ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து Sivakasi லேருந்து வாங்கின ஒரு crackers தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதற்கு பார்ட் டூ தான் இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. எங்களுக்கே சொல்லப்போனால் ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா அதில் ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய ஃபேன்சி வெடிஸ் இந்த மாதிரி தான் இருக்க போது. வாங்க என்ன நினைக்கிறோம்.
மங்களகரமா மயில்ல ஆரம்பிக்கலாம்.
ஆமாம், இங்கே பாருங்க,
டூ இன் ஒன் ஸ்பெஷல் ஒன்று இது பார்த்துக்கோங்க.
பர்பிள் பீகாக்குன்னு போட்டு இருக்கு.
ஆமாம், தாங்க தான் எந்த எப்படி வெடிக்கும்னு அவர் சொல்லுவார்.
இது வந்து இப்படி இருக்குங்க. அது வந்து புஷ்வான மாதிரி நாலஞ்சு புஷ்வானை சேர்ந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
மூணு மூணு சைட்ல இருந்துமே வரும்.
ஆமா,
இது ஒரு ஸ்பெஷலான வெடி.
அங்க வச்சுக்கோங்க. அடுத்து என்னமோ ரெட் ஃபரியா என்னமோ இருக்கு. வெடிக்கும் போது என்னன்னு தெரியும். வான வெடின்னு நினைக்கிறேன். சரிங்க,
ஆ வா, ஒன்று ஒன்று வெடியுமே வெடி.
இது என்ன வெடினே தெரியல கைஸ். புதுசு புதுசா வந்திருக்கு இல்லடா.
ஆ பென்டா பிளஸ்ன்னு போட்டிருக்கு.
பென்டா பிளஸ்ன்னு என்னமோ ஓட்டுருக்கு. தீபாவளி எப்பதான் என்னன்னு தெரியணும்.
ஆமாம், யாருக்கா தெரிஞ்சா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க இது என்ன வெடி.
வா, சூப்பர் மேன் என்னமோ வெடி இருக்கு கைஸ்.
வானவெடி கைஸ்.
வான வெடி பயங்கர வெயிட்,
சூப்பர்மேன் மாதிரியே மேலே ரொம்ப ஹைட்டா போகும்.
ஹைட்டா போகும் போல.
வா, ஒன்னொன்னுமே செம வெடியா இருக்கு.
வெயிட்டா இருக்கு. டக் டக் கூசா என்னமோ இது இருக்கு. அது வான வெடி தான் போல, ரொம்ப தாக்கும் போல.
ஆமா, ஒரு ஒரு வெடியுமே
அடுத்து ரெட் ஃபரி அவங்க வந்துச்சு, ப்ளூ ஃபரி.
ப்ளூ ஃபெரி.
இது இது வான வெடி தான். இதான் இருக்கு பாருங்க. மூணு இருக்கும் போல. அடுத்து ரெண்டு இருக்கு இல்ல, இன்னும்
இது ரெண்டுமே ராக்கெட்டு.
இன்னும் ராக்கெட்டு நினைக்கிறேன்.
இது ராக்கெட்டு ரெண்டுமே.
அடுத்து மேட் மேக்ஸ் ஃபரீரோ தான் என்னமோ இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் போல.
ஆமா, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் ஒன்று இருக்கு.
நல்லா வெயிட்டாக தான் இருக்கும். அடுத்து ரொம்ப பெரிய ஐட்டம். இங்க பாருங்க, எங்கிட்டு பெருசுன்ட்டு. வானவரி தான் வேணும்.
இதுல செட் ஆஃப் டூ வந்துருது நமக்கு.
ஆமா, நல்ல பெரிய வெடியா வெயிட் அண்ட் நல்லா இருக்கு. வெயிட் அண்ட்
ஆமா, பா ஒன்றுமே அம்சமா இருக்கு.
இந்த பென்டா பிளஸ் தான் ரெண்டுமே. நீங்க கமெண்ட் பண்ணுங்க கைஸ், என்னன்னு தெரியல. இது ஒரு நல்ல பெரிய வெடி தான் நினைக்கிறேன், வான வெடின்னு நினைக்கிறேன்.
ஆமா, வானொலி தெரியும்.
அடுத்து திருப்பி ஒரு மயில் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும்.
அடுத்து திருப்பி ஒரு பெரிய வானவெடி, நல்ல வெயிட்டா இருக்கு.
வான அடுத்து ஒரு மூணு வெடி இருக்கு. அந்த வெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்காயிங்க ஒன்று. ஃபர்ஸ்ட் சின்னதாக பார்த்துக்குவோம்.
ஆ
அடுத்து ரெண்டு வான வெடி, ஸ்கைஃபால் இது நல்லா ப்ளூ கலர்ல கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, இன்னும் ஒரு வானவெடி இங்க பாருங்க.
நம்ம அடுத்து ஒரு மூணு கேம் சென்சரான ஒரு வெடி இருக்கு.
ஆமா miss,
Set Max
set Max blue ஸ்லீம்
Bruce Lee
ஒரு ரெண்டு செட் இருக்கும் போல இல்ல வானவெடி.
பார்த்துக்கோங்க, நல்லா பவரா போகும் போல ப்ரூஸ்லி மாரி.
அடுத்து இதுவும் ஒரு ரெண்டு செட்டு வானவெடின்னு நினைக்கிறேன். நல்லா ப்ளூ கலர்ல பார்க்க அழகா இருக்கு.
Yes,
இதுதான் ரொம்ப வெயிட்டானது.
one twenty shot guys, one one twenty shot இது.
one twenty ஷார்ட்ஸ்
மல்டி கலர் வேற, கலர் கலரா போகும் ஒன்று ஒன்றும்.
கலர் கலரா போகும். One twenty shorts வரும்.
One twenty shot மா நைட்டு
தரமா இருக்கு போதும்.
டிவியில் போகுது. இதுதான் நம்ம பார்த்த வான வெடிகள்.
இதுதான் வானவெடி.
இன்னொரு பாக்ஸ் இருக்குன்னு வேற நாங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது பார்ட் த்ரீல காமிக்கிறோம். டாட்டா.